ஓகே.
இங்கே இங்கே போ, இங்கே போ. ஆ அப்படியே இரு. குணா, வீடியோ பண்ணுவோம். என்ன வீடியோனா, மாமா உனக்கு ஒரு சொ அம்மாயை போட்டு அடிப்பேன், நீ தடுக்கணும். தடுத்துட்டு நீ நான் மாமா சொல்கிறப்பெல்லாம் சொல்லணும். ஓகேவா? சொல்கிறியா? ஓகேவா? மாமா இப்போ ரிஹர்சல் பண்ணுவோம்.
இங்க மாமா இருக்கு.
ஓகேவா? சரி பண்ணுவோம், அதை விடு. சொல்கிறியா? சரியா? இப்போ மாமா வந்து அம்மாயை அடிச்சிட்டேன், இப்போ நீ ரெடி ஆகணும். ஏ மாமா
ஏய் மாமா,
லூசா நீ, ஒழுங்கா இரு.
நிறுத்தனி
என்ன பின்னாடி என்ன ரெடியா இரு, வையா. கோவப்படு மாமா பார்த்து. ம் ஆ இந்த கோவம் போதும். லூசா நீ, ஏன் அம்மாயை அடிக்கிற?
நிறுத்தனி. ஏன் அம்மா இருக்கிய?
அம்மா இந்த கோவம் வேணாம். சூப்பர் அனில். சரி சரி சரி, ஏ வேணாம் வேணாம், இப்படி கோவப்பட வேணாம். மாமா பாரு, லூசா நீ, ஏன் மெண்டல் மாதிரி பண்ற?
நிறுத்தனி. ஏய் மிடில் மைண்ட் பண்ண.
நில்லு, குதிக்காத, நில்லு. மாமா சொல்ல சொல்ல சொல்லு. ஆ ஓகேவா?
ஓகே.
சூப்பர், பண்ணலாமா? அடிச்சுக்க. ஆ குட் கட். ஏ மாமா, அம்மாய் பாவம், அதை ஏன் போட்டு அடிக்கிற?
ஏய் மாமா, அம்மா பாவம் அது போட்டு அடிக்குதா?
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, ஃப்ரேமுக்குள்ள வா. ஒண்ணுமே பண்ண முடியாது தாயிலா. வா உள்ள வா. சரி ஆ அதை விட்டுரு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. அது அதையே விட்ற. Ready ready ready.
உட்காரேன்.
உட்கார வேணாம். உட்காரியா? சரி உட்காரு. ரிஹர்சல் தான் இது. நாளைக்கு பண்ணுவோம் இந்த வீடியோ. ஆ இந்த வீடியோ நாளைக்கு பண்ணுவோம். மாமா ஏன் அம்மாய இப்படி வையிற?
மாமா ஏன் மாயா அப்படி வையல?
பாவம் அம்மாயி, ஏன் இப்படி பண்ற?
பாப்பா அம்மா ஏன் இப்படி பண்ற?
நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மாயி தானே உன்னைய பார்த்துச்சு,
நீ சின்ன பிள்ளையா இதுக்கு போரு. அம்மையும் என்ன பார்த்துட்டு
அதை போய் நீ இப்படி அடி பண்ணலாமா? அதை போய் இப்படி வையலாமா? எந்திரி எந்திரி, அதை போய் ஏன் அடிக்கிற? சொல்லு சொல்லு சொல்லுல. இங்கே இரு குணா, அதை போய் ஏன் அடிக்கிற? சுத்தம்.
கட்டி
சரி எந்திரி. அம்மாயி பாவம் அம்மா,
அம்மை பாவோல
ஏன் அடிக்கிற? ஏன் அடிக்கிற? இது மைண்ட் வாய்ஸா? ஒழுங்கா அடிச்சிருவேன். ஏய் ஏய் என்ன நம்ம பிட்ட நம்மட்டே போடுறேன்.
என்னட்டு வரியா?
ஏய் சொல்றத செய்யி, அப்பதான் உனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வருவேன்.
ஓய் அப்பனா என்ன தேக்கு வாங்கி வரேன்.
நான் வாங்கிட்டு வரேன், சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரேன்.
டிக்கெட் வாங்கி வரேன்.
ஏய் நான் சொல்றதே சொல்லாத.
நீ திலார் திலாரா
என்ன மெண்டலா நீ?
நீ மிண்டலானி.
ஏய் விளாடாத, அவ்வளோதான் உனக்கு.
ஏய் லா லா லா. லா எனக்கு
சும்மா இருமா.
சும்மா இருமா.
ஏய் சரி, நான் சொல்கிறது மட்டும் சொல்லு.
ஏய் திரு நீ தெரியமாட்டே தெரு.
சரி சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சரி முடிந்து முடித்தோம்.
ஒரு நிமிஷம். வணக்கம், நன்றி, எல்லாம் பேசுகிறே இல்லை.
முடிந்தோம். வணக்கம், நன்றி. எல்லாம் பேசுறல.
சரி விடு, அதை விடு, வேற எதுவா அதை விட்டுரு.
திரு வீடு விட்டு வீடு.
இப்போ இப்போ அமைதியார் அமைதியார். மாமா நீ ஏன்
மாமா நீ எப்ப
வா பண்ணுவோம் மறுபடியும். வேணாமா? சரி போ, அப்போ போ போ, செல்ல போகிறேன் போ. வேணாம்டா போ,
ஆ நான் திண்டு இப்படி
போ வேணாம்டா போ, சரி போ, வேணாம்டா போ, ஓடு. ம்.
காத்து.